இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால நான், பாப்பா, தங்கச்சி அண்டு தம்பி நாலு பேரும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு, அதுக்கப்புறமா இந்த ரோட்டோர கடைகளில் இந்த மண்பாண்டங்கள்லாம் வைக்கிற கடையில் பார்த்தோம். ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இந்த மீஷோ இதிலெல்லாம் நான் பார்த்துட்டே இருந்தேன். இந்த சாம்பிராணி வைக்கிறது அதெல்லாமே வந்து வித்தியாசமான டிசைன்ஸில் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். இது வந்து யூனிக்காக இருந்துச்சு. பார்த்தோன்னே பிடிச்சது, இதை எடுத்துடலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜூஸ்லாம் ஊற்றி கொடுக்குற மாதிரி கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் ஐட்டம் ஒன்று வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம் அதையும். இது திடீர்னு ஒரு மெட்டல் மார்ட்டு கிராஸ் பண்ணும்போது சரி இதுக்குள்ளே போய் பார்க்கலாம், நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான திங்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியும் அப்படியே போய் பார்த்தோம். ஓரளவுக்கு அஃபோர்டபுளான ரேட்லேயே கிடச்சிது. ஹரிணி மெட்டல் மார்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டோரில் தான் இது பர்ச்சேஸ் பண்ணோம். அண்டு இந்த வாழை இலை போட்ட டிசைனில் ஒரு பிளேட் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணோம். இது குட்டியாக ஒன்று இருந்துச்சு வீட்டில், அது வந்து கை தெரியாமல் கை தவறி விழுந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் பெருசு அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக பெருசாகவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்று எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு செராமிக் இது வந்துட்டு உப்பு கொட்டி வைக்கிறதுக்காக எடுத்திருந்தோம். ஸோ இதுவும் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. இந்த கலர் வந்துட்டு அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ஜாரை பார்த்துட்டு தான் நான் வந்து வண்டியை நிறுத்த சொன்னேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்த்து நிறைய டிசைன் பார்த்தோம். பட் இருந்தாலும் இது வந்துட்டு பார்த்தோன்னே எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்ததுனால இதை வந்துட்டு தங்கச்சி எடுத்துட்டான். விலை ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. லாஸ்ட் டைம் ஒரு கடையை பார்த்துருந்தோம் ரோட்டோரத்தில் இருக்கிற கடையில். பட் அங்கே வந்துட்டு எடுக்கலாம் ட்ரை பண்ணோம். இன்றைக்கி அந்த கடை வந்துட்டு லீவு. அப்படியே முடிச்சுட்டு அப்பா வீட்டுக்கு போயிருந்தோம்.